ஆரம்பிப்போம். அப்போ அது என்னன்னைக்கும் ஒரு பெரிய வடுவா மனசுக்குள்ள பதிஞ்சிரும். அது அழிக்கவே முடியாது. அது மீண்டும் ஒரு வருத்தமான சூழ்நிலையில, மீண்டும் ஒரு உணர்ச்சிகரமான சூழ்நிலையில அது மீண்டும் வெளியில வரும். அதனால எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்தோன்னா ஒரு சின்ன லெவல்ல அதை விவாதிச்சு அதை சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிட்டு மீண்டும் அது ஏற்படாதவாறு பார்த்துக்கிட்டு சுமூகமான முறையில அதை தீர்த்துக்கிட்டு சந்தோஷமா அன்னைய நாளை முடிக்கணும். எந்த ஒரு பிரச்சனையுமே கேரி பண்ணிட்டு அடுத்தடுத்த நாளுக்கு கேரி பண்ணிக்கிட்டு போகவே கூடாது. அன்னன்னைய பிரச்சனையை அன்னன்னைக்கே முடிச்சிடணும். சந்தோஷங்களை எவ்வளோ நாளைக்கு வேணாலும் கேரி பண்ணிட்டு போகலாம். அப்புறமா இதை கொண்டாடிக்கலாம், அப்புறமா இந்த விஷயத்துக்காக கொண்டாடிக்கலாம், அப்புறமா இந்த விஷயத்துக்காக கொண்டாடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை தள்ளி போடலாம். ஆனா அப்புறமா இந்த விஷயத்துக்காக சண்டை போட்டுப்போம், இதை பத்தி இப்ப பேசக்கூடாது, வேற ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன், அன்னைக்கு நான் பேசிக்கிறேன், இவர் என்னென்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்லாம் ஒரு வஞ்சத்தை மனசுல சேமிச்சு வைக்க கூடாது. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு